கர்த்தர்க்கு ஸ்தோத்திரம். என் சுராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம் என்னோடு வாழ்பவர் கே என்னாலும் ஸ்தோத்திரம் என் சுராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம்

உம் நாமம் பாடி புகழுவே உம் நாமும் பாடி புகழுவே என் ஏ சுராஜாவுகே என்னாலு தீரம் நறுக்கப்பட்டேன் தள்ளப்பட்டே நேசர் நிரனை நெருக்கப்பட்டேன் தள்ளப்பட்டே நேசர் நீர் அனைத்திரே கைவிடப்பட்டு கதறி நே கைவிடப்பட்டு கதறி நேர் கர்த்தர் நீர் தேற்றி நீர் ஆ கர்த்தர் நீர் தேற்றி நீர் எங்கே சுராஜாவுகே ஸ்தோத்திரம் இனி நான் வாழ்வது உமக்காக உமது மகிமைக்காக இனி நான் வாழ்வது உமக்காக உமது மகிமைக்காக உம் அன்பை எடுத்து சொல்லுவே உம் அன்பே எடுத்து சொல்லுவேன் நான் ஓயாமல் பாடுவேன் என் ஏ சுராஜாவுக்கு என்னால ஸ்தோத்திரம் என்னோடு வாழ்பவர் என்னால் ஸ்தோத்திரம் ஆமே